காராம் அதிபதி எந்த கிரகமா இருந்தாலும் அந்த கிரகத்தோட சூரியன் சேர்ந்தா அவருக்கு வியாதின்றது இந்த உஷ்ண சம்பந்தமான வியாதி இருக்கும் காய்ச்சல் மண்டடி அந்த மாதிரி சந்திரன் சேர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்க நீர் சம்பந்தமான வியாதிகள் இருக்கும் அதே மாதிரி செவ்வாய் சேர்ந்தா இந்த ஆயுதங்களால தாக்கப்படுறது இல்லை ஆக்சிடென்ட்டு அதாவது ரத்தத்தை சிந்தர மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கும் அல்லது வியாதிகளை கொடுக்கும் சனியோட சேர்ந்துச்சுன்னா இந்த தீயவர்களால பாதிப்புகள் வரும் இந்த ஆறாம் அதிபதி ஒருத்தர் ஜாதகத்துல சுக்கரனோட சேர்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்க அந்த நபர் வந்து ஒரு ஆணா இருக்காருன்னா அவருக்கு பெண்ணால ஒரு அவமானங்கள் அல்லது பாதிப்புகள் ஏற்படலாம் அதுவே ஒரு பெண்ணா அந்த பெண்ணுக்கும் அதே மாதிரி ஆனால பாதிப்புகள் பிரச்சனைகள் வரலாம் இந்த ஆறாம் அதிபதியோட ராகுவோ அல்லது கேதுவோ சேர்ந்தா விஷப்பீடைகள் உண்டாகும் சில பேரை பாம்பு குத்தியது சில பேர் விஷமருந்து சூசைட் பண்ணிடுறாங்க விஷ பாதிப்புகள் ஏற்படலாம் ஆறாம் இடத்துல ராகுவோட புதன் சேர்ந்தால் சித்தப்பெருமை உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு குரு புதன் சனி இந்த மூணு கிரகமும் சேர்ந்துச்சுன்னா அவங்களுக்கு இந்த வாத சம்பந்தப்பட்ட நோய் வரும் அதாவது பராலிசிஸ் சூரியன் செவ்வாய் ராகு கேது இந்த நாலு கிரகமும் சேர்ந்து அல்லது இந்த நாலு ஏதாவது ஒன்னு ரெண்டு சேர்ந்து இந்த ஆறாம் இடத்துல இருந்துச்சுன்னா அவங்களுக்கு பித்த சம்பந்தமான நோய்கள் இந்த மயக்கப்பட்டு விழுகிறது இந்த வாமிட்டிங் சென்சேஷனு அந்த மாதிரி சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்து இருந்துச்சுன்னா சளி பிடிக்கிறது நுரையீரல் பிரச்சனை இந்த மாதிரி டிசீஸ் எல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு செவ்வாய் சம்மந்தப்பட்டுச்சுன்னா ஆறாம் இடத்துக்கு இந்த கட்டிகள் இந்த ரத்த கட்டிகள் அல்லது ரத்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள் அந்த மாதிரியான ஒரு சில பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்பு அதே மாதிரி சந்திரன் சம்பந்தப்பட்ட நீர் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஜலதோஷம் அதாவது இந்த கொரோனா அந்த மாதிரி நீர் சம்பந்தப்பட்ட நோய்கள் வர வாய்ப்பு இருக்கு அது மாதிரி சுக்கரன் ஆறாம் இடத்துக்கு சம்பந்தப்பட்ட அவங்களுக்கு ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி இந்த வீ இந்த மாதிரி ஒரு காமத்தால் ஏற்படக்கூடிய நோய்கள் வியாதி மட்டுமா இருக்கு நிறையா இருக்கு சர்க்கரை நோய் இருக்கு அதாவது டயபெட்டிஸ்னு சொல்லுவாங்க உடல் பருமன் இருக்கு ஒபிசிட்டின்னு சொல்லுவாங்க இந்த ஒவ்வாமை அப்படின்னு இருக்கு அலர்ஜின்னு சொல்லுவாங்க நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு சில பேருக்கு இருக்கும் அதனாலே அவங்களுக்கு அடிக்கடி நோய் வரும் வந்து இம்யூனிட்டி பவர் கம்மியா சொல்லுவாங்க நரம்பு தளர்ச்சி சில பேருக்கு இருக்கும் இருதய நோய் இருக்கும் ஹார்ட் டிசீசஸ் தோல் நோய்கள் இருக்கும் டெர்மட்டாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க சிறுநீரக கோளாறு அத வந்து கிட்னி ப்ராப்ளம் சொல்லுவாங்க இந்த பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனைகள் அதாவது பீரியட்ஸ் சொல்லுவாங்க ரத்த கொதிப்பு இருக்கும் சில பேருக்கு மலச்சிக்கல் அதாவது டைஜஸ்ட் ஆகாம இருக்கிறது அதனால அது மலச்சிக்கல் உண்டாகிறது முடி உதர்றது ஹேர் ஃபால்ஸ் அது மாதிரி தலைவலி ஹெட்ஏக் அது மைக்ரேன் இந்த மாதிரி பல வெரைட்டி இருக்கு புற்றுநோய் கேன்சர் அந்த மாதிரி இருக்கு முடக்குவாதம் அப்படின்னோ அதாவது பராலிசிஸ் சொல்றது கை கால் மூட்டு வலி எலும்பு மஜ்ஜை இந்த மாதிரி இடங்கள்ல ப்ராப்ளம் வருது உணவு செரியாமை உடல் அல்லது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைன்னு சொல்லலாம் ஆறாம் உண்டான கிரகம் எதுவோ அது லக்னத்தில் இருந்தால் அந்த லக்னத்துக்கு ஆழ்ப்புறைய கிரகம் அப்படிதான் எடுத்துக்கணும் இப்போ ஒரு லக்னம் ஏதோ ஒன்று இருக்கு பன்னெண்டு லக்னத்துல ஒரு லக்னம் இருக்கு அந்த லக்கணத்துல அந்த லக்னத்துக்கு ஆறு கூடிய கிரகமா சூரியன் இருக்கு இப்ப மீன லக்னம் அதுக்கு ஆறு வந்து சூரியன் அந்த சூரியன் அந்த மீன லக்னத்துல இருந்துச்சுன்னா அவங்களுக்கு அந்த தலை கண்ணு நெற்றி மார்பு இது போன்ற இடங்கள்ல தான் அது சம்பந்தமான நோய்கள் வர வாய்ப்பு இருக்கு சந்திரன் ஆறாம் அதிபதியா வந்து அது லக்னத்தில் நபருக்கு மூக்கு தோல் இருதயம் சம்பந்தமான நோய்கள் வரும் செவ்வாய் அந்த லக்னத்தில் இருந்தால் அதாவது செவ்வாய் ஆறு கூடையவனா இருந்து அந்த லக்னத்தில் வந்தாலுமே தான் இதை எடுத்துக்கணும் இப்படிதான் நான் ஒன்னொன்னு சொல்லிட்டு வரேன் ஒரு ஒரு கிரகத்தையும் அப்போ அந்த மாதிரி செவ்வாய் இருந்துச்சுன்னா தலை கை காலு நாக்கு இது போன்ற பிரச்சனைகள் வரும் இது போன்ற அபயங்கள் தான் பிரச்சனைகள் வரும் புதன் இருந்துச்சுன்னா கழுத்து உணர்ச்சி இதுல எல்லாம் பிரச்சனை வரும் குரு இருந்தா மூளை பண்பு வயிறு இதுகள் பிரச்சனை வரும் சுக்கரன் இருந்தா ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் மர்மஸ்தானங்களில் அல்லது முகத்துல கண்ணுல தொண்டையில பிரச்சனை வரும் சனி ஒரு காரணமா அந்த சனி இருந்துச்சுன்னா கழுத்து தொட நரம்பு இதுல எல்லாம் பிரச்சனை வரும் ராகு இருந்துச்சுன்னா முழங்காலு யோனி போன்ற இடங்கள்ல பிரச்சனை வரும் கேது இருந்துச்சுன்னா உள்ளங்கால் தோல் பிடரி இது போன்ற இடங்கள்ல பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கு எனவே இந்த பாவம்னு சொல்லக்கூடிய கட்டங்களை வந்து நோய்க்காக நாம ஆராயும் பொழுது இதெல்லாம் இந்த உடல்ல ஒரு ஒரு பகுதின்னு வச்சுக்கணும் அந்த பாவத்துல முதல் பாவத்தை தலைன்னு எடுத்துக்கணும் அது தலைன்னு எடுத்துக்கிட்டா அந்த அந்த தலையில இருக்கக்கூடிய மண்ட ஓடு மூளை இதெல்லாம் சம்பந்தம்னு அர்த்தம் அதே மாதிரி இரண்டாம் பாவத்தை முகம் அப்படின்னு எடுத்துக்கணும் அது வந்து இந்த கண்ணு வாயு இதை குறிக்கக்கூடியது மூன்றாவது பாவத்தை தோல்ன்னு எடுத்துக்கிறணும் நாலாவது பாவத்தை கைகள்னு எடுத்துக்கிறணும் ஐந்தாவது பாவத்தை மார்பு இருதயம்னு எடுத்துக்கணும் ஆறாவது பாவத்தை ஸ்தானம் இந்த தொப்புள்னு சொல்றோம்ல அது மாதிரி ஏழாவது பாவத்தை வையலின்னு எடுத்துக்கிறணும் எட்டாவது பாவத்தை ஆணாக இருந்தால் ஆண்குறி பெண்ணாக இருந்தால் பெண் குறின்னு எடுத்துக்கணும் ஒன்பதாவது பாவத்தை வந்து நம்ம பொதுவா தொடைன்னு எடுத்துக்கணும் பத்தாவது பாவத்தை முழங்கால்னு எடுத்துக்கணும் பதினோராவது பாவத்தை கணுக்கால்னு எடுத்துக்கணும் பன்னெண்டாவது பாவத்தை பாதங்கள்னு எடுத்துக்கணும் இப்படி இந்த குறிப்புகள்லாம் பேசிக்கலா ஒரு டாக்டர் படிச்சிட்டு இருக்கிறவருக்கோ அல்லது பொதுவாக ஒரு நோயை அனலைஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கோ இந்த குறிப்பெல்லாம் தெரிஞ்சாலே அந்த அந்த நோயை வச்சு அல்லது நோயை அடையாளம் பண்ணிடலாம் ஐடென்டிஃபை பண்ணிடலாம் இல்லை கன்ஃபார்ம் பண்ணிடலாம் ஏற்கனவே டாக்டர் இப்படி சொல்லியிருக்காருங்க ஜாதக ரீதியா இது சரியா இருக்குமா அப்படின்னு கூட நம்ம ஒப்பீடு செய்து பார்க்கலாம் அப்படின்றது ஒரு அனுமானம் இதெல்லாம் ரொம்ப எந்த ஒரு டெக்னிக்கா இருந்தாலும் இருந்தாலும் சரி எதுவா இருந்தாலும் அதுல வந்து பத்து இருபது சதவீதம் சொல்லுவாங்க அப்படிதான் எடுத்துக்கணும் இப்போ உதாரணமா அந்த செவ்வாய் வந்து நோய்க்கு காரணமா அமைஞ்சு அதாவது ஆறாம் இடத்துக்கு காரணமா அமைஞ்சு அந்த ஆறாம் அதிபதி பன்னெண்டு இருந்தா அப்படி இருந்து அதை வந்து அந்த செவ்வாயை வந்து நேரடியாக அந்த ஆறாம் அதிபதி பார்க்குற மாதிரி ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னா அந்த நபருக்கு கால்கள் விபத்தில் துண்டிக்கப்படும் கூட அக்யூரட்டா சொல்லலாம் எனவே அந்த நோய்க்குரிய கிரகம் அது அமைந்த இடம் அது பார்த்த இடம் அப்புறம் அந்த லக்னாதிபதியோட பலம் இதெல்லாம் வச்சுதான் ஒரு நோயோட தன்மையை பற்றி சொல்லணும் செவ்வாதோஷம் தோஷம் இருக்கிறவங்களுக்கு அறுவை சிகிச்சைக்கும் அவங்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னு கூட அந்த ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது செவ்வாயும் சுக்கரனும் சேர்ந்து நோய்க்கு காரணமான ஒரு கிரகமா அமைஞ்சிருச்சுன்னா அது ரத்த சம்பந்தப்பட்ட தோல் நோயா இருக்கும்னு கன்ஃபார்ம் பண்ணலாம் சனியும் புதனும் சேர்ந்து இருந்துச்சுன்னா நரம்பு சம்பந்தப்பட்ட நோயா இருக்கும்னு உறுதிப்படுத்தலாம் இது மாதிரி ஒருத்தரோட திசையிலே மிகவும் மோசமான ஒரு திசைன்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த ஆறாம் அதிபதியோட திசை தான் இதுக்கடுத்து இந்த எட்டாம் அதிபதியோட திசை ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் ஆறாம் அதிபதி திசை அவனுக்கு நோயையும் அதனால வேதனையையும் மட்டும் கொடுக்கும் அப்படி கொடுக்கறது நம்ம ஏன் உயிரோட இருக்கணும் செத்துருவோம் அப்படின்னு தற்கொலை கூட சில பேர் ஏற்படுத்திக்கிட்டு வந்திருக்காங்க சுயமாவே வலி தாங்க முடியாம பெயின் தாங்க முடியாம அப்போ ஆட்டோமேட்டிக்கா அந்த இடத்துல சூட்சணமா எட்டாம் அதிபதியோட ஒரு புக்தியோ அல்லது அந்தரமோ அந்த ஆறாம் அதிபதி திசையில வர நேரமா இருக்குன்றதையும் நம்ம அதில் புரிஞ்சுக்கணும் இந்த ஆறாம் அதிபதி தசை ஒரு கொடுமையான கிரகத்தால் ஒரு மோசமான இடத்துல இருந்து நடத்தப்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க அந்த நபர் சொல்லனா கொடுமைகளுக்கு வேதனைகளுக்கு சில பேர் அந்த அவமானங்களுக்கும் ஆளாக நேரிடும்